ஆழமான கிணறு ஒன்றில் இரண்டு தவளைகள் விழுந்துவிட்டன. இரண்டும் தன் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள தவித்தன. கிணற்றின் ஓரம் ஏறி மேலே வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தன. ஆனால் அங்கு இருந்த ஈரப்பதத்தின் காரணமாக இரண்டு தவளைகளும் வழுக்கி வழுக்கி உள்ளே விழுந்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த தவளை கூட்டம் அந்த இரு தவளைகளுக்கு உதவி செய்யவில்லை. அதற்கு மாறாக இரு தவளைகளிடமும், ஏன் வீணாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களால் இது முடியாது. உங்கள் முயற்சியை கைவிட்டு விடுங்கள். மரணம்தான் உங்கள் முடிவு என்று கூச்சலிட்டது. இரு தவளைகளும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருந்தன. தவளை கூட்டம் விடுவதாக இல்லை. இந்த கிணறு மிகவும் ஆழமானது. இதன் சுவறுகளின் ஈரப்பதத்தை எந்த தவளைகளாலும் வெல்ல முடியாது. வீண் முயற்சியை விட்டுவிட்டு மரணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கத்தியது. இரு தவளைகளில் ஒரு தவளை சற்று தடுமாறியது. மீண்டும் கத்தியது அந்த கூட்டம். மேலே நீங்கள் ஏறி வரவேண்டிய தூரத்தைக் கண்டீர்களா? இவ்வளவு தூரம் ஏறி வருவது சாத்தியமற்றது. இதுவரை இந்த கிணற்றில் விழுந்த 98 தவளைகளும் இறந்துவிட்டன. உங்களுடன் சேர்த்து அந்த எண்ணிக்கை இன்றுக்கு 100 ஆக உயரப்போகிறது. முயற்சியை கைவிட்டு விடுங்கள். உங்கள் விதி மரணம்தான் என்பதை ஏற்று கிணற்றின் உள்ளே விழுந்து விடுங்கள் என்று ஆரவாரம் செய்தது. இரு தவளைகளில் ஒரு தவளையின் மனம் மாறியது. மேலே இருக்கும் தவளைகள் கூறுவது சரிதான் என்று ஏற்றுக்கொண்டது. அதன் முயற்சியை கைவிட்டு கிணற்றின் நீரினுள் விழுந்து இறந்துவிட்டது. முயற்சி செய்து கொண்டிருந்த அந்த ஒரு தவளையைப் பார்த்து, அதோ பார், உன்னோடு ஏறிக் கொண்டிருந்த தவளை உண்மையை உணர்ந்து உள்ளே விழுந்துவிட்டது. நீயும் உன் முடிவை ஏற்றுக்கொள். அதுதான் உனக்கு இருக்கும் ஒரே வழி என்று சத்தம் போட்டது. ஆனால் அந்த ஒரு தவளை அவை கூறும் எதையும் கண்டு கொள்ளவில்லை. மேலே ஏற முயற்சி செய்து கொண்டே இருந்தது. பல மணி நேர முயற்சிக்குப் பின் மேலே ஏறி வந்துவிட்டது. சுற்றியிருந்த தவளைகளுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த தவளையை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாடின. நம் வாழ்க்கையிலும் புதிதாக ஏதேனும் முயற்சி செய்யும் பொழுது பலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டே இருப்பர். முதல் தவளையைப் போல அவற்றை காதில் வாங்கிக் கொண்டிருந்தால் நாம் நினைத்த இலக்கை அடைய முடியாது. இரண்டாம் தவளையைப் போல அவற்றுக்குச் செவி சாய்க்காமல் செய்ய நினைப்பதை செய்து கொண்டே செல்ல வேண்டும். ஒரு நாள் நினைத்த இலக்கை அடைந்த பின் விமர்சித்த வாய் அனைத்தும் வியந்து நம்மை வாழ்த்தும். நன்றி.